MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் வழக்கறிஞருமான திரு Suburathinam அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் யாழினி, வணக்கம்.
சார், ponmudi அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றிருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அவரோட எம்எல்ஏ பதவியையும் அமைச்சர் பதவியையும் இழந்திருக்கிறார். இந்த சமயத்துல எல்லாருமே வந்து அந்த விஷயத்தை வந்து அரசியல் ஆக்கிக்கிட்டு இருக்காங்க. திமுக நாளே ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லி கடுமையா அதிமுக விமர்சிச்சுட்டு இருக்க நேரத்துல நீங்க மட்டும் ponmudi அவர்களுக்கு நடந்தது நியாயம் இல்லை அப்படின்னு ஒரு கருத்தை முன்வைக்கிறீங்க. அதை கொஞ்சம் விளக்க முடியுமா சார்?
உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்னால் இன்றைய தினம் தனது 99வது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கும் நேர்மையின் சின்னம், பொது உடைமை தத்துவத்தினுடைய ஞானியாகவும் பொது உடைமைவாதிகளில் அகில இந்தியாவில் மூத்தவருமான பெருமதியாருக்குரிய ஐயா நல்லக்கண்ணு அவர்களுக்கு என்னுடைய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்து நான் வந்து உங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்வது பொருத்தமாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். ஏனால் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கக்கூடிய என் போன்றவர்களுக்கு இன்றைக்கு வாழும் ஒரு முன்னுதாரணமாக வாழும் வழிகாட்டியாக விளங்கி வரக்கூடிய நேர்மையின் சின்னம் மரியாதைக்குரிய ஐயா நல்லக்கண்ணு அவர்களை வணங்கி பேசுவது பொருத்தமாக இருக்கும் என்ற அடிப்படையில் நான் உங்க கேள்விக்கு பதில் சொல்றேன். இந்த வந்து நான் இந்த இஷ்யூவை பொறுத்தளவுனா வழக்கறிஞர் முறையில, வழக்கறிஞர்ங்கிற முறையில தான் இந்த மேட்டரை வந்து நான் வந்து டிஸ்கஸ் பண்ண விரும்புறேன். ஏற்கனவே நான் கருத்து சொல்லியிருக்கேன். அண்ணன் திரு ponmudi அவர்கள் சார்பாக ஆஜரான சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய மூத்த வழக்கறிஞர்களில் ஒருவரும் பிரசித்தி பெற்ற வழக்கறிஞரான நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு NR Ilango அவர்கள் இந்த தீர்ப்புக்கு பிறகு பத்திரிகையாளர்களை சந்தித்த பொழுது ஒரு கருத்தை சொன்னார். அந்த கருத்தை நான் வழக்கறிஞர் என்ற முறையில் உற்று நோக்கிற பொழுது அது நம்ம சொல்லக்கூடிய அந்த நியாயத்தை எடுத்து சொன்னால் ஏதோ அவுட் ஆஃப் the வே ponmudi, அண்ணன் ponmudi அவர்களை போய் நான் சப்போர்ட் பண்ற மாதிரி ஒரு தோற்றம் ஒரு உருவகப்படுத்தப்படுகிறது. அப்படி இல்லை. திரு NR Ilango அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த திரு அண்ணன் திரு ponmudi அவர்களுக்கு தீர்ப்பை வழங்கிய மாண்புமிகு நீதியரசர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் இந்த வழக்கு 2006 11ஆம் ஆண்டு கால செக் பீரியட்னு சொல்லுவோம். அந்த காலத்துல அவர் அமைச்சராக இருந்த பொழுது அதை அந்த காலகட்டத்தை மையப்படுத்தி 2011 தொடுக்கப்பட்ட வழக்கு. அப்படி 2011 அந்த வழக்கு தொடுத்தப்ப திரு இன்றைய இந்த வழக்கை விசாரித்து அதை தீர்ப்பு வழங்கிய மாண்புமிகு நீதியரசர் மரியாதைக்குரிய திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் தமிழ்நாடு அரசுடைய சட்டத்துறை செயலாளராக இருந்திருக்கிறார். He was law secretary to the government of Tamil Nadu. அப்படி அவர் சட்டத்துறை செயலாளராக இருந்த பொழுதுதான் இந்த வழக்கு தொடர்புடைய ஆவணங்களை எல்லாம் முறைப்படுத்தி தொகுத்தது மட்டுமல்ல, சில பல சொத்துக்களை முடக்கி அவர் கையொப்பமிட்டு உத்தரவு பிறப்பித்தார் என்று அந்த காப்பியெல்லாம் இது பத்திரிகையாளர் காட்டி திரு என்ஆர் இளங்கோ அவர்கள் சொல்லி அதை வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, இது லீகல் பேரலன்ஸ், சட்ட மொழியில் சொல்வதென்றால் அதை வந்து லேட்டன்ட் பயாஸ் என்று சொல்வோம். ஒரு வழக்கை இன்றைக்கு விசாரணை எடுத்துக்கொள்ளக்கூடிய வழக்கை உதாரணத்திற்கு நானே விசாரிக்கிறேன் என்றால் இந்த வழக்கு சம்பந்தமாக நான் ஆரம்ப கட்டத்தில் நானே அந்த வழக்கை ஆய்வு செய்து அதை பதிவு அதற்கு நான் சாங்ஷன் கொடுத்திருந்தேன்னா எனக்கு இன்றைக்கு இந்த வழக்குடைய தற்போதைய உற்று நோக்கிற பொழுதும் அன்னைக்கு நான் என்ன மனநிலையில தொடுத்தனோ அதே மனநிலை வந்து ஊடுருவும் என்பதுதான் லேட்டன்ட் பயாஸ் என்று சொல்லக்கூடியது. அப்படி இருக்கிறப்ப அப்படி அதன் அந்த நடி அடிப்படை அதுல ஒரு நியாயம் இருக்கு. எனவே வந்து இவங்க தீர்ப்பு திரு நீதியரசர் மாண்புமிகு நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள் இந்த தீர்ப்பை வழங்குவதற்கு முன்னால் இந்த செய்தி வந்து அவங்களுக்கு லேட்டாத்தான் தெரிஞ்சதாகவும் திரு என்ஆர் இளங்கோ சொன்ன ஸ்டேட்மெண்ட் சொல்றேன். தெரிஞ்ச அந்த தீர்ப்புக்கு முதல் நாள் நாங்கள் சுட்டி காட்டினோம், நீங்க வந்து லா செக்ரட்டரியா வந்து இதுக்கு வந்து இந்த ஆவணங்கள்லாம் தொகுத்து சொத்துக்கள்லாம் முடக்கி ஆணை பிறப்பித்தவர், எனவே இந்த வழக்குல நீங்க தீர்ப்பு சொல்றது சரியா இருக்காது என்று இவர்கள் முறையிட்டதாகவும், அப்பொழுது நீதியரசர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் இப்பொழுது இந்த வழக்கை நான் விசாரணைக்கு எடுக்கிற பொழுது ஆரம்ப கட்டத்திலே ஒருவேளை நீங்கள் இந்த தகவலை சொல்லியிருந்தாலும் நான் இந்த வழக்கிலிருந்து விலகி இருக்க மாட்டேன், நான் வந்து நிச்சயமா நான் தான் விசாரித்து தீர்ப்பு வழங்கியிருப்பேன், எனவே நான் தீர்ப்பு வழங்குவதில் உறுதியாக இருக்கிறேன் என்று நீதியரசர் அவர்கள் சொன்னதாகவும் திரு என்ஆர் இளங்கோ அவர்கள் சொன்னதை நான் ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில் அதை ரெக்யூசிங்னு சொல்லுவோம். அந்த சம்பந்தப்பட்ட எதர் பெட்டிஷனர், அதாவது பிளன்டிஃப் ஆர் டிஃபெண்டர்னு சொல்லுவோம் நாங்கள் லீகல் டெர்மினாலஜியில, வழக்கு தொடுத்தவர், வாதி, பிரதிவாதி, இப்படி அவர்கள் யாரோ ஒரு தரப்பினருக்கு அந்த குறிப்பிட்ட நீதியரசரின் மேல் தனிப்பட்ட முறையில் இது வந்து நீங்க விசாரிச்சா இது சரியா இருக்காது என்று எண்ணி அவர்கள் வந்து அதை மறுப்பு தெரிவிக்கக்கூடிய நிலையில் பல சூழல் நான் பார்த்துப்போம். அவங்க வந்து அந்த வழக்கிலிருந்து விலகிக் கொள்வார்கள், ரெக்யூசிங் என்ற ஆங்கிலத்தில் சொல்வோம், விலகிக் கொள்வார்கள். அந்த நிலைப்பாட்டை இவர் எடுக்காமல் நாங்கள் சுட்டிக்காட்டிய பிறகும் நீதி வழங்கியதில் எங்களுக்கு முரண்பாடான கருத்து இருக்கிறது. எனவே இதவே நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்கிற பொழுது சுட்டிக்காட்டி திரு இன்றைக்கு குற்றவாளி என தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்க திரு ponmudi அவர்களுக்கு நாங்கள் நீதி பெறுவோம், நியாயத்தை பெறுவோம், அவரை விடுதலை பெற செய்வோம் என்று திரு என்ஆர் இளங்கோ அவர்கள் சொன்ன கருத்தை நான் ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில் அதை ஆய்ந்து பார்த்த பொழுது அதில் நியாயம் இருக்கிறதாக உணர்ந்து அந்த அடிப்படையில் நான் வந்து அந்த நியாயத்தை வெளிப்படுத்தினேனே தவிர, it is not that I am going out of the way to support Shri Ponmudi. That is the fact. வழியை சென்று நான் வந்து இது பண்ணலாமா? ஒரு வழக்கறிஞர் இதே இது அங்க வந்து அன்னைக்கு ஹைகோர்ட் கேம்பஸ்ல யாரும் கேட்டிருந்தா கூட நான் இதே கருத்து தான் சொல்லியிருந்திருப்பேன் உங்களுக்கு. ஏன்னா அப்படி இருக்கிறப்ப வந்து நடைமுறைகள், these are the precedents that have been followed over the years.
சரி, இப்போ நீங்க வழக்கறிஞரா மட்டும் இல்லாம வந்து அரசியல்ல தொடர்ந்து இருந்துட்டு வர்றீங்க, ஓபிஎஸ் அவர்களின் ஆதரவாளரா இருக்கிறீங்க.
காலகாலமாக.
அப்படிங்கிறப்போ திமுகவை எதிர்த்து உருவான இயக்கம் தான் அதிமுக. ஊழலுக்கு எதிராகத்தான் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அதிமுகவை தொடங்குறாரு. அப்படிங்கிறப்போ ஒரு எதிர்கட்சியையே ஆதரித்து பேசுங்கிறதுங்கிறது நியாயமா?
எது இதை வந்து நான் எதிர்கட்சிங்கிற கோணத்துல பார்க்கணுமா? நியாயம் நியாயம் என்ற அடிப்படையில், வேர் ஜஸ்டிஸ் லைஸ் என்கிற அடிப்படையில் நான் ஒரு வழக்கறிஞர் என்ற முறையில் வழக்கின் தன்மையை மையப்படுத்தி நான் இந்த விஷயத்தை நான் உற்று நோக்கினேன். எனவே வந்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஊழலை எதிர்த்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்தது 100க்கு 100 உண்மை. பேரறிஞர் பெருந்தகை அண்ணா காலம் தொட்டு பொது வாழ்க்கையில் நேர்மை வேண்டும் என்பதுதான் எங்களுக்கு கடமை, கண்ணிய கட்டுப்பாடு. அது நேரிய வழியில் இருக்க வேண்டும் என்பது என்ற கருத்தை சொல்லித்தான் எங்களை எல்லாம் ஆளாக்கிய தமிழ்தாவின் தலைமகன் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள் எங்களை எல்லாம் உருவாக்கினார்கள். அதில் இருவேறு கருத்தே கிடையாது. ஆனால் குறிப்பிட்ட வழக்கு எந்த வகையில் எடுத்து செல்லப்பட்டது, எப்படி விசாரிக்கப்பட்டது, அதுல வந்து பிளஸ் அண்ட் மைனஸ் நமக்கு நம்ம லோக்கலா சொல்லுவாங்கல்ல, நடைமுறையில சொல்றதா இருந்தா ஒரு வழக்கினுடைய சாதக பாதகங்களை ஆராய்கிற பொழுது இந்த கருத்து எனக்கு சரி என்று தென்பட்டது. எனவே வந்து cutting across party lines as a lawyer, so I was supposed to open my mind and give objective reasoning. அவ்வளவுதான்.
சார், இபிஎஸ் அவர்கள் இந்த விவகாரத்தை வந்து தொடர்ந்து பலமா அரசியல் செஞ்சுட்டு வர்றாரு. இனி பாருங்க ஒவ்வொரு அமைச்சர்களா உள்ள போவாங்க, திமுக நாளை ஊழல் கட்சி அப்படின்னு சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, இந்த ஊழலை பத்தி திரு இபிஎஸ் அவர்கள் கருத்து சொல்வதற்கு என்ன தார்மீக ஒரு உரிமை இருக்குன்னு எனக்கு தெரியல. What moral authority has got to show an accusing finger towards others? காரணம் என்னன்னா, 4800 கோடி ரூபாய் டெண்டர் முறைகேடு ஊழல் வழக்கு உச்ச நீதிமன்றத்துல இன்னைக்கு நிலுவையில் இருக்கு. கடந்த முறை அந்த வழக்கு விசாரணைக்கு வந்த பொழுது அன்றைய தினம் பொதுக்குழுவால் இந்த திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட்டிய பொதுக்குழுவால் எங்களுடைய தலைவர் ஓபிஎஸ் அவர்கள் எங்களை போன்றவர்களால் நீக்கப்பட்டார்கள், எனவே கட்சிக்கு தொடர்பில்லை என்று இவர் வந்து சொல்லி சொல்லி வருகின்ற அந்த வாதத்தை எதிர்த்து இன்னும் வந்து உயர்நீதிமன்றம் வழங்கிய டிவிஷன் பெஞ்ச் திரு மகாதேவன் நீதியரசர் மகாதேவன் திரு சபீர் அகமது பெஞ்ச் வழங்கிய தீர்ப்பை எதிர்த்து நாங்கள் உச்ச நீதிமன்றத்தில் அண்ணன் ஓபிஎஸ் தரப்பில் நாங்கள் மேல்முறையீடு செய்திருக்கிறோம். அந்த வழக்கு கடந்த மாதம் அந்த வழக்கிற்காக நானும் உச்ச நீதிமன்றம் சென்றிருந்தேன் எங்களுடைய வழக்கறிஞர் குழுவுடன். அப்போ அதே நாளில் இந்த வழக்கு திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக 4800 கோடி ரூபாய் டெண்டர் முறையீடு வழக்கு வேறு ஒரு உச்ச நீதிமன்றத்திலே வேறு ஒரு நீதியரசர்கள் அறையில் நடைபெற்ற நிலையில் நான் அந்த வழக்கு போய் வந்து நானும் மற்ற நண்பர்களும் போய் கூர்ந்து கவனிச்சோம். அப்ப வந்து தமிழ்நாடு அரசின் சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர், இந்தியாவினுடைய தலை சிறந்த மூத்த வழக்கறிஞர் ஒருவரான, நான் சொல்றேனே, நம்முடைய முன்னாள் மத்திய நீதி அமைச்சர், சட்ட வல்லுநர், பொருளாதார மேதை அண்ணன் ப. சிதம்பரம் போல, திரு கபில் சிபல், முன்னாள் மத்திய அமைச்சர் திரு கபில் சிபல் போல, இப்படி வந்து திரு அபிஷேக் மனு சிங்வி போல, இப்படி முதல் 10 உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர்களில் பட்டியலிடப்பட்ட திரு துஷ்யந்த் தவே அவர்கள் தமிழ்நாடு அரசியல் சார்பில் வாதிட்டார்கள். அவர் மிக தெளிவாக சொன்னார், இந்த வழக்கை இந்த காந்திய இயக்கம் இருக்குங்கள, ஊழலுக்கு எதிரான காந்திய இயக்கம், திரு ஜெயராமன் அவர்கள் தலைமையில் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு தொடுத்தது. அப்பொழுது இந்த வழக்கு தொடுக்கப்பட்ட காலகட்டத்தில் ஆட்சியில் இருந்தவர் திரு எடப்பாடி பழனிசாமி. திரு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராகத்தான் 4800 கோடி ரூபாய் அவர் முறையீடு செய்தார் என்றுதான் வழக்கினுடைய அடிப்படை தன்மை வழக்கு தொடுக்கப்பட்டது. That was the essence of the matter, subject matter of the case அப்படின்னு சொல்லி, எனவே அவர் முதலமைச்சர், இந்த வழக்கை விசாரிக்க டிவிஏசி காவல்துறையுடைய அமைச்சரும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எனவே வந்து குற்றவாளியே நீதிபதியாக இருப்பது போல், காரணத்துக்காக நான் சொல்றேன். எனவே வந்து யார் மேல் குற்றம் சாட்டப்பட்டிருக்காரோ அவரே நீதிபதியாக இருந்து தீர்ப்பு எழுதுவதை போல அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை, இவர் முதலமைச்சர், வழக்கு தொடுக்கப்பட்டது இவருக்கு எதிராக. எனவே இந்த காலகட்டத்தில் அந்த வழக்கில் இருந்து அவர் விடுவிக்கப்பட்டதாக டிவிஎஸ் அந்த வழக்கில் there is no prima facie in this case, we have not collected any prima facie evidence against him மாதிரி சொல்லி, இது வந்து அடிப்படை ஆதாரம் இல்லை என்று இவர் தலைமையில் இயங்கிய காவல்துறையை சார்ந்த அந்த Directorate of Vigilance and Anti Corruption என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு இந்த வழக்கை இது டிஸ்சார்ஜ் செய்திருக்கிறது என்றால் அதில் உள்நோக்கம் இருக்கிறது என்பதை எடுத்து சொல்லித்தான் திமுகவுடைய வழக்கறிஞர் திரு RS Bharathi அவர்கள் இந்த வழக்கை டிவிஎஸ் விசாரிக்க கூடாது, சிபிஐ விசாரிக்கணும்னு உச்ச நீதிமன்றத்தில் போய் உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றத்தை வழக்கு தொடுத்தார். அந்த நிலைப்பாடு. ஆனா இன்னைக்கு என்னன்னா ஆட்சி மாறிடுச்சு. எனவே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆட்சி மாறியதன் காரணமாக இன்றைக்கு வேற ஒரு முதலமைச்சர், தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர், அவருடைய தலைமை, குற்றம் சாட்டப்பட்டவரே முதலமைச்சர் கிடையாது, வேற ஒரு அப்படியே அது சீன் வைஸ் வெர்சான்னு சொல்லுவோம், மாறுது. எனவே இப்பொழுது வந்து டிவிஎஸ்சியை விசாரிக்கட்டும் என்பதுதான் இந்த வழக்கை தொடுத்திருக்கக்கூடிய திரு RS Bharathi அவர்களுடைய மனுவுடைய சாராம்சம். அது விசாரணைக்கு வந்த பொழுது நீதியரசர்கள் திருமதி பீலா திரிவேதி அவர்கள், உச்ச நீதிமன்ற நீதியரசர், அவங்க திரும்ப திரும்ப சொன்னாங்க, there is no bar at all for the government of Tamil Nadu to investigate into this matter. Why are you stressing for DVAC investigation கேட்டாங்க. எந்த தமிழ்நாடு அரசினுடைய அதிகாரம் பெற்ற, சட்ட ரீதியான அதிகாரம் பெற்ற எந்த அமைப்பினாலும் இந்த வழக்கு விசாரிக்கிறதுல எந்த தடை இல்லை. ஆனா டிவிஎஸ் ஒரு முறை இதுல வந்து பிரிமா ஃபேசி இல்லைன்னு முடிவு பண்ண முன்னாடி மீண்டும் அதை ரீஓபன் பண்ண கேட்குறீங்க, அது தேவையில்லையே அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் கொடுக்காங்க. Honorable Supreme Court Justice was giving options. You go ahead, but you go ahead with investigation not by the DVAC but by some other legally sanctioned agency தான் சொன்னாங்களே தவிர, மாநில அரசால் சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்ட வேறு ஒரு அமைப்பை வைத்து விசாரணை நடத்துங்க, அதுல தடையே இல்லை, டிவிஎஸ்சியை பிரஸ் பண்ணாதீங்க, இது என்ன ஈகோ இஷ்யூமா அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்சர்வேஷன் கொடுத்தாங்க நீதியரசர். அவர் வந்து மூத்த வழக்கறிஞர் துஷ்யந்த் துபே, இல்ல இல்ல இன்றைக்கு பல முன்னுதாரணங்கள் இருக்கு. ஆட்சி மாறிய பிறகு எந்த அமைப்பு கடந்த கால ஆட்சியில் விசாரித்து அது தள்ளுபடி செய்ததோ அதே ஆட்சி மாறிய அதே அமைப்பை வைத்து அந்த கேஸை ரீஓபன் பண்ணி நடந்ததுக்கு பஞ்சாப் உயர் நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியிருக்கு, பாம்பே நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கு, கல்கத்தா நீதிமன்றம் இருக்கு. இன்னும் சொல்ல போனா உச்ச நீதிமன்றத்தினுடைய புகழ்பெற்ற தலைமை நீதியரசராக விளங்கிய திரு பகவதி அவர்கள் தலைமையிலான கான்ஸ்டியூஷன் பெஞ்சே ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்கு என்பது சொல்லி, எனவே டிவிஎஸ்சி விசாரிக்க வாதிட்டார். அவங்க வந்து அந்த வாதத்தை ஏற்றுக்கொண்டாலும் நீங்க டிவிஎஸ்சியை பிரஸ் பண்ணாதீங்க, மற்ற ஏஜென்சியை வச்சு விசாரிங்க அப்படின்னு விசாரிக்க சொல்லி தான் உத்தரவிக்கப்பட்டிருக்கார். It has been order to reinvestigate into the matter, மீண்டும் இதை விசாரிங்கள் என்றுதான் உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வழங்கியிருக்கு. ஆனால் திரு இபிஎஸ் அவர்கள் சார்பில் வந்த நண்பர்கள் வந்து இல்ல இல்ல அந்த பெட்டிஷனை, பாரதி பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்கன்னு. It's not a fact. அதனால இன்னும் வழக்கு உயிரோட்டமாக இருக்கும்போது தமிழ்நாடு அரசு அதை மீண்டும் விசாரிப்பதற்கான அனைத்து இது சட்ட ரீதியாக அனுமதியும் தமிழ்நாடு அரசு பெற்று உச்சநீதிமன்றத்தின் அனுமதியை பெற்று அதனுடைய ஆணையை கையில் வைத்திருக்கிறது. எனவே இவருக்கு எதிராகவே இவ்வளவு பெரிய வழக்கு இருக்கப்ப இவர் மற்றவங்களை பார்த்து இல்ல ஊழல்வாதிகள்னு சொல்றதுல எனக்கு என்ன ஒரு ஒரு தார்மீக ஒரு தன்மை அடங்கி இருக்குன்னு எனக்கு புரியலமா யாருமே. அதுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அந்த அந்த அடிப்படையில் தான் it does not possess moral அத்தாரிட்டின்னு நான் சொன்னேன்.
இப்போ வருகின்ற வருடத்தில் வந்து 2 வழக்குகளில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டியது இருக்கிறது. அதாவது ஒன்று வந்து kcpalanisamy அவர்கள் தொடர்ந்த அவதூறு வழக்குலையும் கொடநாடு கொலை கொள்ளை வழக்குலையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நேரில் ஆஜராக வேண்டும் நீதிமன்றம் சொல்லியிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஆமா, இதுல என்னன்னா நம்ம ஃபண்டமெண்டலா புரிஞ்சுக்கணும். We are being governed by the rule of law. சட்டத்தின் ஆட்சி தான் ஜனநாயக நாட்டில் நடைபெறுவது. It is called as rule of law. We are governed by rule of law. அந்த ரூல் ஆஃப் லாவ்ல என்னன்னா அடிப்படை அதோட சப்ஜெக்ட் மேட்டர் என்னன்னா, கிரக்ஸ் ஆஃப் the matter இந்த ரூல் ஆஃப் லா என்னன்னா, all are equal before law. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்பது தான் டாக்டர் அண்ணல் சட்ட மாமேதை அண்ணல் BR Ambedkar அவர்கள் நம்மளுக்கு வடித்து தந்திருக்கக்கூடிய இந்த நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லக்கூடிய முக்கியமான ஒரு செய்தி. எனவே அது யாரா இருந்தா என்னம்மா, அத ஏஆ இருந்தான்னா பிஆ இருந்தான்னா ஏ பி, ஒருத்தர் கூலி தொழிலாளியா இருந்தாருன்னா இன்னொருத்தர் வந்து அமைச்சரா இருந்தாருன்னா முன்னாள் முதலமைச்சர் யாரா இருந்தாலும் எல்லா சட்டத்துக்கு முன் அனைவரும் சமங்கிறப்ப நேச்சர்ல குற்றம் சாட்டப்பட்டு அதுல வந்து பிரிமா ஃபேசி எவிடன்ஸ் இருந்து நீதிமன்றம் வந்து அந்த பெட்டிஷனை அட்மிட் பண்ணி அந்த பெட்டிஷனை வந்து அனுமதிச்சு விசாரணைக்கு உத்தரவிட்டு ஒரு குறிப்பிட்டவரை வந்து நீங்க நேரில் ஆஜராகணும்னு சொல்லி இது ஆணை பிறப்பிக்குமே ஆனால் அவர்கள் வந்து சம்பந்தப்பட்டவர்கள் வந்து அதற்கு அந்த நீதிமன்றத்துடைய உத்தரவுக்கு கட்டுப்பட்டு தங்களுடைய நேர்மையை நிரூபிக்கிறதாக to prove their innocent in the particular case, it is their bound and duty to appear before the court, whoever it is. யாரா இருந்தாலும் என்ன, நம்மளை சட்டத்தின் ஆட்சியின்படி ஜனநாயகம் நடக்கிற நேரத்தில் நடக்கக்கூடிய ஒரு சூழலில் தன்மையில் சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்கிற நிலையில் நிச்சயமா அவங்களுக்கு வந்து நேரில் ஆஜராகுவதற்கு ஆணை பிறப்பிக்கப்பட்டால் அவர்கள் ஆஜராவதற்கு சட்டப்படி கடமைப்பட்டவர்கள். எனவே வந்து அவர் நேரில் ஆஜராகி தன்னுடைய தன் தரப்பு வாதங்களை எடுத்து வைத்து நீதியை பெறுவதற்கு அவருக்கு அனைத்து உரிமைகள் இருக்கிறது. ஒருவேளை பெட்டிஷனர் சைட்ல சொல்லப்பட்ட குற்றச்சாட்டுகள் உண்மையாக இருக்குமேயானால் நீதிமன்றம் வழங்கக்கூடிய தீர்ப்பை தலைவணங்கி, எங்கள் தலைவர் புரட்சியாளர் எம்ஜிஆர் என்று சொன்னதை போல நீதிக்கு தலைவணங்கு என்ற அடிப்படையில் அதற்கு நீதிக்கு தலைவணங்கி அவர்கள் வந்து அதன்படி நடந்து கொள்வதுதான் பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு ஒரு சால சிறந்த உதாரணமாக இருக்கும் என நான் கருதுகிறேன்.
நன்றி சார். எங்களுடன் இணைந்து உங்கள் கருத்தை பகிர்ந்ததற்கு நன்றி சார்.
தேங்க்யூமா.